ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா மீன் குழம்பு. இது கொஞ்சம் தக்காளி போட்டுக்கணும். தக்காளி போட்டுக்கிடுங்க. இதுக்கு மசாலா எப்படின்னாங்க, தேங்காய், வெங்காயம், சீரகம் வச்சு அரைச்சி நம்ம குழம்புக்கு போடுற மிளகாத்தூளையும் அதிலே போட்டு அரைச்சி அந்த மசாலா தாங்க இது. இது வந்து திருநெல்வேலியில் தேங்காய், வெங்காயம், சின்ன வெங்காயம் வச்சு அரைச்சி தான் குழம்பு வைப்போம்.
ம்.
இது கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. அதனால நான் என்ன பண்ணேன், ஒரு ஸ்டவ்வில் வதக்கிட்டேன்.
ம். ம்.
இன்னொரு இதில் குழம்பு கொதிச்சிச்சா, சரி இப்படி வச்சா ஈஸியாக முடிஞ்சிருமே, ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு, அதனால நான் இப்படி செஞ்சுட்டேன். இந்த குழம்பு கொதிக்குது பாருங்கள். குழம்பு நல்லா கொதி, இன்னும் மீன் போடலை, இன்னொரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்ததுக்கு பிறகு மீன் போட்டு ஒரு செகண்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் இறக்கிடலாம். குழம்பு நல்லா கட்டியாக கொதித்து வந்துட்டுங்க. இப்போ நம்ம வந்து மீனை போட்டுருவோம். தலை
என்ன மீனும்மா அது?
கட்லா மீனுப்பா,
எவ்வளோ?
கிலோ முந்நூறுரூவா சொன்னா அந்த பாட்டி.
ம்.
நான் நான் அடித்து பிடிச்சி இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கினேன்.
நீங்கள் எவ்வளோக்கு வாங்குனீங்க? ம்.
இரநூறுவா கேட்டேன், முடியாதுமான்ட்டா.
ம்.
சரி உனக்கும் வேண்டாம் எனக்கு வேண்டாம், இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுன்னேன்.
ம்.
ஏதோ கொடுத்தாப்பா. ஆனால் நல்ல மீன், ஃப்ரெஷ்ஷான மீன், அதனால தான் வாங்கினேன்.
ம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம் வாங்க.